இனிமேல் போடலாம், போடவே வேண்டாம், என்ன ஆடியன்ஸ் வர மாட்றாங்க, எதுக்கு லைவ் வேஸ்ட்டாக போட்டுக்கிட்டு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய உறவுகள், என்னுடைய சொந்தங்கள் வந்துட்டு ஏன் லைவ் போட மாட்டீங்க, ஏன் லைவுக்கு வர மாட்டீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கறனால தான் சரி இன்னைக்கு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் போயிருக்காங்கன்னு தெரியலை. சரி, போயிருந்தாக்க வாங்க பேசலாம். அதோட வந்துட்டு வேலைகள் வந்துட்டு வயல் கொல்லையில் ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்துட்டு இப்போ அதிகமாக வீடியோஸ் நம்மளாட்டி எடுத்து போட முடியாது. அதே சமயம் வந்துட்டு லைவும் வந்துட்டு போடுறதுக்கு டைம் கிடைக்காத மாட்டேங்குது. நான் வந்துட்டு சரி இவ்வளோ தூரம் கொண்டு வந்த சேனலை விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான். முன்னாடி மாதிரிலாம் கொண்டு அதுக்காக டைம் ஒதுக்கி பண்ண முடியலை, அவ்வளோதான். சும்மா அதுவுமே வந்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் பேசிட்டு போகலாம், இதுதான் இதனால நாங்கள் வரல லைவுக்கு அப்படின்னு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன் லைவ் வரல வரலன்னு கேட்ட ஆடியன்ஸ்க்காக தான் இன்னைக்கு லைவ் போட்டிருக்கேன். அது வந்துட்டு அதாவது பொறுமை காக்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் இது இருக்கிற ஆடியன்ஸ் குறைஞ்சதுனால தான் மெயின் காரணம். நம்ம என்ன லைவ் போட்டு என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு காரணம். நான் பேசுனது இவ்வளோ நேரம் வேற கேட்டுச்சா நான் கூட அந்த வால்யூமை வேற கம்மி பண்ணி வச்சுட்டு இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன் வேஸ்ட்டாக. என்னோட ஆடியன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷனே போயிருந்திருக்காது. அப்படியே போயிருந்தாலும் என்னடா இவ என்னைக்கோ மாசத்துல ஒரு வாட்டி வருஷத்துல ஒரு வாட்டி லைவ் போடுறா, இவ சேனலை என்னத்த போய் பார்த்தோம் அப்படின்னு நினைப்பாங்க வேற. அதுதானே உறவுகளே உண்மை.
எனக்கு அதான் சொன்னேன், இந்த மாதிரி வந்துட்டு லைவை பார்த்துட்டு நம்ம மூஞ்சியை நம்ம பார்த்துட்டு உட்கார முடியல ரொம்ப நேரம். அதனால தான் நான் மெயின் ரீசனே வந்துட்டு லைவ் போடாமல் போன காரணமே அதான். என்னடா மூச்சு விட முடியலையா? ஆ, ஏன் எலுமிச்சை வந்துனதா?
ம்.
ம்.
அழுதது.
என்னடா அழுத? எதுக்கு அழுத?
நான் பார்க்க பார்க்க அழு வந்துட்டு.
அந்த அந்த நாடகத்துல என்ன ஆகுதுன்னு லே, பொம்பளைங்க தான் அழுகுறாங்கன்னா நீயும் சேர்ந்து அழுவுறியா?
எல்லாருமே அழுவாங்க, அழு வந்துட்டு.
அடப்பாவி! என்னடா இது? அம்மா அழுதாக்க உனக்கு கண்ணுல தண்ணி வர மாட்டேது, நாடகத்துல அழுதோடனே கண்ணு தண்ணி வருது.
நீ அழுது எப்ப அழுதுருக்க?
ம், அழுததே இல்ல. என்னடா இது?
நீ எதுக்கு அழுதுருக்க?
ம்.
நான் பார்த்ததே இல்லை.
நான் அழுததே இல்லை. எனக்கு கண்ணு தண்ணியே வந்ததே இல்லை.
நீ எப்ப அழுத?
அதான் நானே சொல்றேன், நீ அழுததே இல்லைன்ட்டு. என்ன ஒரு கேள்வி கேட்டுட்டா என் பையன். நீ எப்ப அழுதுருக்கியா? ம். இவ்வளோ நேரம் என்னாலே சத்தியமா வெயிட் பண்ணவே முடியல. உண்மையாவே வந்துட்டு அழுதப்பெல்லாம் கண்ணை இறுக்கி மூடிட்டு போயிட்டே விஸ்வா நீனு.
எப்ப?
நான் அழுதே நீ பார்த்தது இல்ல. பாத்தீங்களா? பார்த்ததே இல்லையாமா. நாடகத்தை அழுத உடனே கண்ணு தண்ணி ஊத்து தானாவே. என்னடாங்கிற, நாடகத்துல எல்லாரும் அழுதாங்க, அதனால அவன் அழுகுறாங்க.
எப்ப அப்பா அடிச்சு?
நான் அழுதப்பெல்லாம் ஏன்டா உனக்கு அழுக வரலன்னு கேட்டாக்க, நீ அழுதவே இல்லைங்க.
நீ தானே அடிச்ச?
எப்படா?
அப்பா தானே, அப்பா நீ தானே அடிச்ச?
அப்பாவை நான் அடிச்சேனே?
அப்பா தானே உன்னை அடிச்சு.
சுத்தமா நிஜமாவே ஒரு ஆடியன்ஸ் ஆச்சும் வருவாங்க, நம்ம வந்துட்டு சொல்லிட்டு போயிடலாம். நிஜமாவே நான் அதுக்காக தான் லைவ் போட்டேன். ஆனால் கேட்ட யாருமே லைவ்ல காணுமே. நான் வந்துட்டு அவங்கள்ட்ட ஆனால் ஒரு உண்மையாக நான் வந்து இன்னைக்கு லைவுக்கு வரேன் அப்படின்னு நான் சொல்லலை. அது ஒரு தப்பு. நான் ஏன் லைவுக்கு வரலங்கிறதும் அவங்கள்ட்ட கமெண்ட்ல சொல்லவும் இல்லை. அதுவாக கூட இருக்கலாம். என்ன இந்த பிள்ளை ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லை, அப்போ நம்ம இனிமேல் எதுக்கு அவங்களோட வீடியோஸ் பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கணுமோ? நான் வந்துட்டு என்ன நினைச்சேன்னா, லைவ்ல வந்துட்டு சொல்லுவோம், இதுதான் காரணம், நான் லைவுக்கு வரல அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன். அது என்னன்னாக்கா, அதான் சொல்றேன், நம்மளுடைய வீடியோஸ் அவங்க பார்த்தா நம்மளோட லைவ் வந்துட்டு அவங்களுக்கு போகும். அவங்க வந்துட்டு சும்மா தள்ளி விட்டு ஏதோ லைக் பண்ணுங்கிறதுக்காக போட்டுட்டு போறாங்களா, அதனால வந்துட்டு அவங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். வா வா மஞ்சள் அது கிடக்குது போய. இது சரி, கட் பண்ணி போடலாம். என்னன்னா கட் பண்ணி போட்டாவது லெவல் ஆடியன்ஸ் வராங்க.